Hi dear friends, welcome to Village Teaching Vaathi. நல்ல மனிதநேயத்தை வளர்த்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம்.
Hi friends, R R B technician job பற்றி நம்ம முக்கியமான விவரங்களை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம், சரிங்களா? அதாவது நம்ம சென்னை ஜோனுக்கு வந்து எந்தெந்த கேட்டகரி ஜாப் இருக்குது, அதுக்கான கல்வி தகுதி என்ன, எவ்வளோ வேக்கன்சி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான விவரங்களை பார்த்துட்ருக்கோம். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்டகரி நம்பர் இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் என்னென்ன போஸ்ட் இருக்குது, அதுக்கான கல்வி தகுதி என்ன, வேக்கன்சி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான விவரங்களை பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி கேட்டகரி நம்பர் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும், அதுக்கப்புறம் கேட்டகரி நம்பர் ஒன்பதுலேருந்து பதினெட்டு வரைக்கும் பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்க அதுக்கான லிங்க்கை தரேன், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி நீங்களும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதே போல் இந்த வீடியோவில் கேட்டகரி நம்பர் இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சில பேருக்கு வந்து கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. நம்ம இந்த ட்ரேடு படிச்சிருக்கோம், நம்ம ட்ரேடுக்கான எந்த போஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து எலிஜிபிள், ஓகேங்களா? நம்ம ட்ரேடுக்கு எந்த போஸ்ட் வந்து நம்ம வந்து எலிஜிபிளாக இருக்கும், நம்ம கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பழைய வேகன்சி வந்து ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு, அதுக்கப்புறம் ரிவைஸ் பண்ணாங்க பதினாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டாக மாற்றினாங்க, சரிங்களா? மொத்தம் நாற்பது கேட்டகரி போஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது புதுசாக அப்ளை பண்ணுறதுக்குமே டேட் சொன்னாங்க, ரெண்டு அக்டோபர்லேருந்து பதினாறு அக்டோபர் வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம் கிரேட் த்ரீக்கு மட்டும், ஓகேங்களா? ஏன்னா கிரேட் ஒன்று கிரேட் த்ரீ ரெண்டுமே சேர்ந்தது தான் டெக்னீஷியன் அவங்க அறிவித்த ஜாப், ஓகேங்களா? கிரேட் த்ரீக்கு மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ப்ரெஃபரன்ஸ் வந்து மாற்றி வச்சுக்கலாம். அந்த நாற்பது கேட்டகரி இருக்குது இல்லையா, உங்களுக்கான ப்ரெஃபரன்ஸ் லிஸ்ட்டை வந்து நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம். எந்த ஃபீஸும் பே பண்ண தேவையில்ல. புதுசாக அப்ளை பண்ணுறவங்க வந்து ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து உங்கள் நாற்பது கேட்டகரிக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது வந்து புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு. ஆனால் நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து S C, S T, ex serviceman, female, transgender, economically backward class இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. இவங்க இல்லாத மற்ற எல்லா கேண்டிடேட்டும் ஐநூறுரூபா பே பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் சிபிடி எக்ஸாம் வந்து அப்பியர் ஆகிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இரநூத்தம்பது ரூபா பே பண்ணால் இரநூத்தம்பது ரூபா ரீஃபண்ட் ஆகும், ஐநூறுரூபா பே பண்ணால் நானூறுரூபா ரீஃபண்ட் ஆகும். இதுக்கு நீங்கள் சிபிடி வந்து அட்டன் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? இதுதான் வந்து சில முக்கியமான விவரங்கள், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கரெக்ஷன் பண்ணுற டேட் தராங்க, பதினேழு அக்டோபர்லேருந்து இருபத்தொன்று அக்டோபர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கரெக்ஷன் சார்ஜ் இருக்குது இரநூத்தம்பது ரூபா, சரிங்களா? அது எல்லா கேட்டகரிக்குமே பொருந்தும். முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போதே மிஸ்டேக் இல்லாமல் அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் கரெக்ஷன் சார்ஜ் பே பண்ணுற மாதிரி ஆகும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது என்னென்ன போஸ்ட் இருக்குது, எவ்வளோ வேக்கன்சி சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி நம்பர் இருபது, ஓகேங்களா?
இது இருபது வந்து பார்த்தீங்கன்னா என்ன போஸ்ட்னா கார்பெண்டர், ஓகேங்களா? கார்பெண்டர் மெக்கானிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்னை சோனுக்கு வந்து எவ்வளோ வேகன்சின்னு பாருங்கள். இது வந்து ஐசிஎஃப் டிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டகரிக்கு தான். யூஆருக்கு வந்து பதினாலு, எஸ்சிக்கு வந்து அஞ்சு, எஸ்டிக்கு ரெண்டு, ஓபிசிக்கு வந்து ஒன்பது, இடபிள்யூஎஸ்க்கு வந்து மூணு, டோட்டலாக முப்பத்தி மூணு வேகன்சி. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு டென் பர்சன்டேஜ் மூணு வேகன்சி போயிடும். பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு ரெண்டு வேகன்சி, சரிங்களா? இதுதான் வந்து கார்பெண்டர் மெக்கானிக்கலுக்கான நம்ம சென்னை ஜோன் வேகன்சி. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கார்பெண்டருக்கு வந்து இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா, அதாவது நேஷ்னல் லெவல்லையோ இல்லை ஸ்டேட் லெவல்லையோ என்னென்ன ட்ரேட் வந்து எலிஜிபிள் பாருங்கள். Carpenter, furniture and cabinet maker, சரிங்களா? இந்த ரெண்டு ட்ரேடு தான் நீங்கள் படிச்சிருக்கணும். Carpenter, furniture and cabinet maker, இந்த ட்ரேடில் நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அப்படி இல்லைன்னா டென்த்து மட்டும் முடிச்சிருந்து அந்த ட்ரேடில் அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தீங்கனாலும் நீங்கள் எலிஜிபிள், ஓகேங்களா? இதுதான் வந்து கேட்டகரி நம்பர் இருபதுக்கான முக்கியமான விவரங்கள். இந்த கேட்டகரி நம்பரும் இந்த போஸ்ட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதுக்கப்புறம் கேட்டகரி இருபத்தி ஒன்று, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டீசல் எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஷாப் அந்த போஸ்ட், சரிங்களா? இதுக்கு வந்து வேகன்சி பாருங்கள். நம்ம சென்னை சோனுக்கு யூஆருக்கு இருபத்தஞ்சி, எஸ்சிக்கு பத்து, எஸ்டிக்கு அஞ்சு, ஓபிசிக்கு பதினேழு, இடபிள்யூஎஸ்க்கு ஆறு, மொத்தமாக அறுபத்தி மூணு, ஓகேங்களா? எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஆறு, பிடபிள்யூடிக்கு மூணு, ஓகேங்களா? கல்வி தகுதி வந்து பாருங்கள், டீசல் எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஷாப்புக்கு கல்வி தகுதியை பொறுத்த மட்டும் நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா electrician, mechanic, auto electrical and electronics, wireman, electronics mechanic, mechanic power electronics, சரிங்களா? இந்த ட்ரேட்லாம் வந்து நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டை அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அப்படி இல்லைன்னா டென்த்து முடிச்சுட்டு அந்த ட்ரேடில் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம், நீங்களும் எலிஜிபிள், சரிங்களா? ஸோ இது வந்து எஸ்ஆர் டிவிஷன், ஓகேங்களா? இதே கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் அடிஷ்னலாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த பிடபிள்யூடி கேண்டிடேட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எந்தெந்த டிசேபிலிட்டிலாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க, அதையுமே செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக மெடிக்கல் ஸ்டாண்டர்டுமே செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பாருங்கள், சி ஒன் சொல்லியிருக்காங்க. இங்கேயும் பாருங்கள் C one. So medical standard ரொம்ப முக்கியம், அதில் பாஸ் பண்ணால் தான் உங்களுக்கு புது போஸ்ட் கன்ஃபார்ம், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து கேட்டகரி நம்பர் இருபத்தி ஒன்று. அப்புறம் கேட்டகரி நம்பர் இருபத்தி ரெண்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் த்ரீ எலக்ட்ரிக்கல். எலக்ட்ரிக்கல் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், அதாவது பழைய நோட்டிஃபிகேஷனோட வேகன்சி மறுபடியுமே இதில் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஐசிஎஃப்லேயும் ஆட் பண்ணியிருக்காங்க, எஸ்ஆர்லேயும் ஆட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஐசிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா யூஆருக்கு நாற்பது வேகன்சி, எஸ்சிக்கு பதினஞ்சு, எஸ்டிக்கு ஏழு, ஓபிசிக்கு இருபத்தி எட்டு, இடபிள்யூஎஸ்க்கு பத்து, மொத்தம் நூறு வேகன்சி. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு அதில் பத்து போயிடும், பிடபிள்யூடிக்கு நாலு, ஓகேங்களா? எஸ்ஆரில் வந்து பாருங்கள், யூஆருக்கு இருபத்தெட்டு, எஸ்சிக்கு பத்து, எஸ்டிக்கு அஞ்சு, ஓபிசிக்கு பதினெட்டு, இடபிள்யூஎஸ்க்கு ஆறு, மொத்தம் அறுபத்தி ஏழு வேகன்சி எஸ்ஆர் கேட்டகரியில். எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஏழு போயிடும், பிடபிள்யூடிக்கு நாலு, ஓகேங்களா?
அப்புறம் இந்த கிரேட் த்ரீ எலக்ட்ரிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதியை பொறுத்த மட்டும் எஸ்சி, அதாவது டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் electrician, wireman, electronics mechanic, mechanic power electronics, mechanic mechatronics அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரேடில் முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள். அப்படி இல்லைன்னா டென்த்து முடிச்சுட்டு அந்த ட்ரேடில் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். சரிங்களா? இதுதான் வந்து கேட்டகரி நம்பர் இருபத்தி ரெண்டுக்கான முக்கியமான விவரங்கள். ஓகேங்களா? அடுத்தது கேட்டகரி நம்பர் இருபத்தி நாலு. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு பார்த்தோமா, இப்போது இருபத்தி நாலு. இருபத்தி மூணு கிடையாது. நம்ம சென்னை ஜோனுக்கு இருபத்தி மூணாவது கேட்டகரிக்கு வேகன்சி இல்லை, அதுதான் அது அர்த்தம். சரிங்களா? அதே போல் இது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் இந்த போஸ்ட் நேம் வந்து. ஓகேங்களா? இதுக்கான வேகன்சி பாருங்கள். எஸ்சிக்கு அஞ்சு வேகன்சி, எஸ்டிக்கு வந்து மூணு வேகன்சி, டோட்டலாக எட்டு வேகன்சி. சரிங்களா? எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஒன்று, மற்ற எந்த கேட்டகரிக்கும் வேகன்சி இல்லை. ஓகேங்களா? ஸோ இது தெளிவாக பார்த்துக்குங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த கேட்டகரிக்கு வேகன்சி இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு. மொத்தம் எட்டு வேகன்சி தான். இதுக்கான கல்வித்தகுதி வந்து பாருங்கள். நீங்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா electronics mechanic, mechanic power electronics இந்த ட்ரேடில் நீங்கள் வந்து முடிச்சிருந்துருக்கணும். அந்த ட்ரேடில் நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தீங்கனாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது டென்த்து முடிச்சுட்டு அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இதுதான் கேட்டகரி நம்பர் இருபத்தி நாலுக்கான விவரங்கள். ஓகேங்களா? அப்புறம் இருபத்தி அஞ்சு. சரிங்களா? அது வந்து பாருங்கள், grade three electrical power train lighting workshop. ஓகேங்களா? இந்த போஸ்ட்டு இதுக்கு வேகன்சி பாருங்கள். யூஆருக்கு இருபத்தி மூணு, எஸ்சிக்கு பத்து, எஸ்டிக்கும் பத்து, ஓபிசிக்கு பதினெட்டு, இடபிள்யூஎஸ்க்கு ஆறு, டோட்டலாக அறுபத்தி ஏழு வேகன்சி. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஏழு போயிடும், பிடபிள்யூடிக்கு நாலு. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பாருங்கள் இருபத்தஞ்சாவது கேட்டகரிக்கு, அதாவது ஒர்க் ஷாப். ஓகேங்களா? ஸோ கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேபிளில் பாருங்கள், இங்கே வந்து பிரிட்ஜுன்னு ஸ்டார்ட்டாக கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் இங்கே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, எலக்ட்ரிக்கல், பவர் ட்ரெயின், லைட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து ப்ளஸ் ஐடிஐ முடிச்சுட்டு ஃபிட்டர், ஃபிட்டர் ஸ்ட்ரக்சரல், வெல்டர் அந்த ட்ரேடில் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டென்த்து முடிச்சுட்டு அந்த ட்ரேடில் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் கேட்டகரி நம்பர் இருபத்தி ஆறு டீசல் மெக்கானிக்கல் ஒர்க் ஷாப். ஓகேங்களா? இதுக்கு நம்ம சென்னை ஜோனுக்கு யூஆருக்கு பத்து, எஸ்சிக்கு நாலு, எஸ்டிக்கு ரெண்டு, ஓபிசிக்கு ஆறு, இடபிள்யூஎஸ்க்கு ரெண்டு, டோட்டலாக இருபத்தி நாலு வேகன்சி. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ரெண்டு, பிடபிள்யூடிக்கு ஒன்று. ஓகேங்களா? டீசல் மெக்கானிக்கல் மெக் ஒர்க் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதியை பொறுத்து மட்டும் டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ வந்து முடிச்சிருந்தீங்கன்னா fitter, mechanic diesel, mechanic repair and maintenance of heavy vehicles, mechanic automobile, advanced diesel engine, mechanic motor vehicle, tractor mechanic, welder, painter இந்த ட்ரேடில் நீங்கள் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த ட்ரேடில் டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இதுதான் வந்து கேட்டகரி நம்பர் இருபத்தி ஆறுக்கு. அதுக்கப்புறம் கேட்டகரி நம்பர் முப்பது நல்லா பார்த்துக்குங்க. இருபத்தாறுக்கு அப்புறம் முப்பது தான். இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது கிடையாது நம்ம சென்னை சோனுக்கு. சரிங்களா?
ஸோ இந்த கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன போஸ்ட்னா ஃபிட்டர் மெக்கானிக்கல். ஓகேங்களா? நம்ம சென்னை ஜோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிவிஷனில் ஐசிஎஃப் எஸ்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஐசிஎஃப் பொறுத்த மட்டும் எஸ்டிக்கு ரெண்டு வேகன்சி, இடபிள்யூஎஸ்க்கு ஒரு வேகன்சி, மொத்தம் மூணே வேகன்சி தான். இது யாருக்கும் வேகன்சி கிடையாது. ஆனால் எஸ்ஆர் டிவிஷனில் வேகன்சி வந்து அதிகமாக சொல்லியிருக்காங்க. ஸோ யூஆருக்கு நூற்றி ஐம்பது, எஸ்சிக்கு அறுபத்தி எட்டு, எஸ்டிக்கு முப்பத்தி நாலு, ஓபிசிக்கு தொண்ணூற்றி எட்டு, இடபிள்யூஎஸ்க்கு முப்பத்தஞ்சு, டோட்டலாக முந்நூற்றி எண்பத்தஞ்சு வேகன்சி. அதில் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு முப்பத்தி எட்டு போயிடும், பிடபிள்யூடிக்கு பதினாறு. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபிட்டர் மெக்கானிக்கலுக்கு கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து ப்ளஸ் ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஃபிட்டரில் வந்து முடிச்சிருந்துருக்கணும், அந்த ட்ரேடு வந்து முடிச்சிருந்துருக்கணும். அப்படி இல்லைன்னா டென்த்து மட்டும் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஃபிட்டரில் வந்து அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இதுதான் வந்து கேட்டகரி நம்பர் முப்பதுக்கான முக்கியமான விவரங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கேட்டகரி நம்பர் இருபதுலேருந்து முப்பது இந்த இதுக்குள்ளே இருக்கிற கல்வி தகுதி, அதுக்கான வேகன்சி டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு டைம் பார்த்துக்குங்க. நீங்கள் என்ன ட்ரேடு படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்னென்ன போஸ்ட்லாம் எலிஜிபிள், எது வேகன்சி அதிகமாக இருக்குது, எது வேகன்சி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்கும். ஓகேங்களா? நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிஸ்டேக் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நான் போட்ட வீடியோலாம் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையுமே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் மீதி இருக்கிற அந்த முப்பத்தொன்னுலேருந்து நாற்பது, மொத்தம் நாற்பது கேட்டகரி இல்லையா, ரிமைனிங் கேட்டகரி வீடியோ வந்து நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுவேன், அதையுமே செக் பண்ணிக்கங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish you all the best. Thank you.